அது அன்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்டாட்டிக்காக ஒரே நிலையாக இருந்துன்னு சொன்னால் நம்ம ஆளையே உருக்குலைச்சிடும். அதனால் இது எல்லாமே ஒரு உதாரணத்துக்காக நம்ம இதை எடுத்து சொன்னோம். மற்றபடி உண்மையில் என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லா நேரமும் நம்ம வந்து ஒரு லிவிங் ரிவராக தான் இருக்கணும் ஒழிய ஒரு தேங்கி நிற்கக்கூடிய ஒரு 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 குட்டையாக மாறிடக்கூடாது. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. நம்முடைய வாழ்க்கையை பொறுத்தளவில் இந்த வழிகாட்டல்கள் மேலே நம்ம நிறைய நம்பிக்கைகள் வச்சுருக்கிறோம். ஆனால் வழிகாட்டல்களே வந்து தவறாக இருந்ததுன்னா என்ன பண்ணுறது? பார்த்தா ஏன்னா நிறைய ஒரு பார்த்தீங்கன்னா புத்தர் இருக்கிறாரு, ரமணர் இருக்கிறாரு, திருவள்ளுவர் இருக்கிறாரு, இப்படி இப்படி இப்படிலாம் பெரிய பேர்கள் வாங்கினதுனால அவங்க என்ன சொன்னாங்களோ அதை உண்மைதான்ற மாதிரி நமக்கு ஒரு பிரமிப்புக்குள்ளே மாட்டிக்கிடுறோம். ஆனால் உண்மையிலே எல்லாருடைய ஸ்டேட்மெண்ட்டுகள்லையும் சில பிரச்சனைகள் இருக்கு. நீங்கள் அதில் உண்மைத்தன்மையை புரிஞ்சு எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம கண்மூடித்தனமாக நம்ம அவங்க சொன்னது தான் கரெக்டுன்னுட்டு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது நம்மளை தவறான இடத்துக்கு கொண்டு விட்டுரும். நம்ம எதை அடையணுமோ அதை அடைய முடியாமல் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்குறள், திருவள்ளுவர் இல்லை ஏதாவது தப்பு கண்டுபிடிக்க முடியுமா? நிறைய விஷயங்கள் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கு. இவ ஒரு எல்லா விஷயத்துக்குமே இலக்கணம் சொல்கிற மாதிரி நிறைய அருமையான ஸ்டேட்மெண்ட்கள், அருமையான குறள்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. சந்தேகமே இல்லை, ரொம்ப உயர்ந்தது தான், கிரேட்டு தான். ஆனால் அதுலேயுமே தப்புகள் உள்ள குறள்கள் இருக்குது, தப்பான அணுகுமுறை இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ஆன்மீகங்கிற பேரில் ஏதோ ஒரு நல்ல அனுபவத்தை தேடுற ஒரு போக்கில் தான் 40 வருஷம் பாடுபட்டேன். நல்ல அனுபவத்தை அடையணும், நல்ல அனுபவத்தில் இருக்கணும், நல்ல எப்போவுமே ஆனந்தமாக இருக்கணுங்கிற மாதிரி ஒரு மாயை, அப்படி ஒரு மாயையில் தான் என்னுடைய ஆன்மீக பயணமே இருந்தது. வேறு ஒரு கட்டத்தில் தான் உண்மை என்னங்கிறதே தெரிஞ்சது. எதையுமே அங்கே எல்லாமே மாறுதல் கூப்பிட்டது, எங்கேயுமே நிரந்தரமாக பெர்மனண்ட்டாக எதுவுமே கிடையாதுங்கிறது தெரிஞ்சது. இப்போ பாருங்கள், அந்த திருக்குறள் எப்படி சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்கள். ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். அதாவது எலும்பு இல்லாத புழுக்களை வந்து சூரியன் வந்து வருத்தி எடுத்துரும். அதே மாதிரி அன்பு இல்லாத உயிர்களை வந்து அறம் வந்து இந்த மாதிரி உருக்கி கஷ்டப்படுத்திடும். ஏதோ நம்ம வந்து அன்போடு எப்பவுமே இருக்கணுங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வர்ற மாதிரி தான் அன்போடு நம்ம இருக்கணும், அன்பு தான் நமக்கு முக்கியமானது, அன்பு தான் நம்ம எலும்பு மாதிரி, நம்ம எலும்பு இருக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி அன்பு எப்பவுமே இருக்கணுங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வர்ற மாதிரி இந்த குறள் அமைஞ்சிருக்கு. அன்பு அகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன் பார்க்கண் வற்றல் மரம் துளிர்த்தற்று. ஒரு நல்ல ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு பட்டு போன மரம் தழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி நமக்கு வந்து நமக்கு உள்ள அன்பே இல்லைன்னு சொன்னால் நாம் வந்து டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் உள்ள அன்புன்னுட்டு ஒன்று வேணுங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வர்ற மாதிரி இந்த பாடல். புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு. நம்ம புறத்து உறுப்புகள் நம்ம கை கால் கண் மூக்கு செவி இந்த மாதிரிலாம் புற உறுப்புகள் இருக்குது. அகத்துறுப்புன்னா எதுன்னு சொன்னால் அகத்துக்குள்ளேயும் ஒரு உறுப்பு இருக்குது, அதுக்கு பேர் தான் அன்பு. அந்த உறுப்புக்கு பேர் அன்பு. புற உறுப்புகள் வேறு, அக உறுப்பு வேறு. இந்த அக உறுப்பு தான் முக்கியமானது. அக உறுப்பு தான் நமக்கு உண்மையிலேயே நமக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த புற உறுப்புகளால் எந்த பயனுமே கிடையாதுங்கிற மாதிரி இந்த ஒரு பாடல். அதே மாதிரி அன்பின் வழியது உயிர்நிலை அகுதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. நம்ம உயிர் வாழ்கிறதே வந்து அன்பு இருந்தால் தான் உயிரே வாழ்ந்துட்டு இருக்கோம். இல்லைன்னு சொன்னால் சும்மா நம்ம உடம்பு வந்து ஒரு எலும்பை போர்த்த ஒரு போர்வை தான். நாம் அன்பு தான் உண்மையான உயிரே உண்மையான அன்பு தான். இதில் இந்த பாடல்களெல்லாம் நோக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்புன்னுட்டு ஒன்று நம்ம வச்சுக்கிட்டு இருக்கணும். அன்பு தான் முக்கியமானது. அன்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கு புறம்பானது. உண்மையில் எல்லா எமோஷனும் இருக்கும், அன்புங்கிறதும் இருக்குது, எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாமே ஒரு ரியாக்ஷன் தான், ஒரு சூழ்நிலைக்கு வரும். இப்போ நமக்கு வந்து ஒருத்தர் மேலே அன்பு வரணும்னு சொல்லி சொன்னால் இப்போ நம்ம குழந்தைய பார்க்குறோம், ஒரு அன்பு ஏற்படுது. இப்போ அந்த குழந்தையே வந்து ஒரு தப்பு பண்ணிச்சுன்னு சொன்னால் கோபம் தான் வரும், அன்பு வராது. இப்போ எல்லாமே அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சூழலை நிர்வாகம் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு எமோஷன் வரும், கோபம் வரும், பயம் வரும், வருத்தம் வரும், இப்படி ஏதோ ஒரு வகையான ரியாக்ஷன். அப்படி வரக்கூடிய ரியாக்ஷனில் ஒன்று அன்பு. அதுக்காக அன்பு இல்லைன்னுட்டு சொல்லலை, அன்பும் வரத்தான் செய்யும், அதெல்லாம் ரியாக்ஷன். ஆனால் அது பெர்மனண்ட்டாக நம்ம எதையோ ஒன்று வச்சுக்கிடணுங்கிற மாதிரி இப்படி தான் வந்து காலங்காலமாக போதிச்சு என்னையும் வந்து என்ன சொன்னால் 40 வருஷம் அலைய விட்டாங்க. ஏன்னா அந்த காலத்து அணுகுமுறை அப்படி தான். ஞானம்னுட்டு ஒன்று பெர்மனண்ட்டாக இருக்குது, ஆனந்தம்னுட்டு ஒரு பெர்மனண்ட்டாக ஒன்று இருக்குது, அதை நம்ம அடையணும், ஒரு நல்ல நிலை ஒன்று இருக்குன்னு சொல்லி மனசளவில் நல்ல நிலை நீட்டு ஒன்றுமே கிடையாது. எல்லாமே வந்து ஒரு ஆறு தான், ஒரு லிவிங் ரிவராக ஓடிட்டு இருக்கு. வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாக இருக்குது. அங்கே புதுசு புதுசாக இருக்கிறது தான் சரியானது ஒழிய ஒரு ஸ்டாட்டிக்காக எது இருந்தாலும் தவறானது, அது எது இருந்தாலும் டிஸ்ட்ராய் பண்ணி. இப்போ அதே மாதிரி அந்த ஆனந்த அனுபவம் அடையணும்னு சொல்லி முயற்சி பண்ணி 40 வருஷம் போராட்டத்தில் எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 18வது வயசில் ஆரம்பித்த பயணம் வந்து 47வது வயசு, 29 வருஷம். 29 வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் அந்த ஆனந்த அனுபவம் வந்து கிட்டத்தட்ட என்னன்னு சொன்னால் நிரந்தரமாக என் கூட குடியேறிட்டது. ஒரு வருஷம் 24 மணி நேரம் ஆனந்த அனுபவம் தான். அந்த ஆனந்த அனுபவம் என்னாச்சுன்னு சொன்னால் அப்படியே என் பாடியெல்லாம் உருக்குலைக்க ஆரம்பிச்சு எல்லாமே இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து என்ன சொன்னால் சரியான அணுகுமுறை இல்லை. ஏதோ தேவையில்லாத ஹார்மோன் சுரக்க வச்சு தேவையில்லாத டெவலப்மெண்ட்டை கொடுத்துருது. அதெல்லாம் தவறான அணுகுமுறை. எதையுமே பெர்மனண்ட்டாக அங்கே ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு அனுபவங்களுமே புத்தம் புதுசாக இருக்கணும், புதுசு புதுசாக இருக்கும். ஒரு பெர்மனண்ட்டாக அன்புங்கிறதும் கூட எல்லாமே அதுதான், எல்லாமே இருக்குது, வரணும் போகணும், அவ்வளோதான். ஒரு சூழ்நிலைக்கு தேவைன்னா அது வரும். ஒருத்தர் மேலே அன்பு நமக்கு என்னன்னு சொன்னால் அன்பு சார்ந்த சிந்தனை இருந்துன்னு சொன்னால் அன்பு வரும். ஒருத்தர் மேலே ஒருத்தருடைய நடவடிக்கைகள் நமக்கு நமக்கு பொருத்தமாக இருக்குது, நமக்கு உறுதுணையாக இருக்குதுன்னு சொன்னால் அவர் மேலே நமக்கு அன்பு வந்துடும். சும்மாலாம் வெறும் மேலே அன்பெல்லாம் வராது. சும்மா ஏதோ நமக்கு வந்து உள்ளே ஏதோ அன்புன்னுட்டு ஒன்று இருக்குது, அதை நம்ம டெவலப் பண்ணணும்னு அப்படியெல்லாம் ஒன்றுமே வராது. எல்லாமே ரியாக்ஷன். ஒரு கண்ணாடியில் ஒரு உருவம் தெரியணும்னு சொன்னால் அதுக்கு முன்னால் யாராவது நிற்கணும், நின்னா தான் அந்த உருவம் அங்கே தெரியும். சும்மா ஒரு கண்ணாடியில் உருவம் தெரியாது. கண்ணாடியில் ஏதாவது உருவம் தெரியணும்னா அதுக்கு முன்னால் ஏதாவது ஒரு பொருள் இருக்கணும். அதே மாதிரி அன்புன்னுட்டு ஒன்று தெரியணும்னு சொன்னால் அதுக்கு காரணம் ஏதாவது இருக்கணும். அதெல்லாம் ஒரு ரியாக்ஷனாக வர்றது தான். அன்புங்கிறது கூட ரியாக்ஷனாக வர்றது, அது ஆக்ஷனே கிடையாது. ஆனால் இருந்தாலும் என்னென்னு சொன்னால் இப்படி இது வந்து ஒரு சாம்பிளுக்காக அந்த திருக்குறளை சொன்னோம். மொத்தத்தில் வந்து என்னென்னு சொன்னால் எந்த அனுபவமாக இருந்தாலும் சரி, அனுபவங்கள் வந்து போகிறதா தான் இருக்கணும். எந்த அனுபவமே நிரந்தரமான அனுபவங்கள்னு சொல்லி எதுவுமே கிடையாது. அதனால் எந்த அனுபவத்துக்கு பின்னால் போனாலும் தப்பாயிரும். இப்போ நமக்கும் முக்கியமானது என்ன சொன்னால் என்ன செய்யணுமோ அதுதான் செய்யணும். அனுபவங்களை பொறுத்த அளவில் வினாடிக்கு வினாடி புதுசாக புத்தம் புதுசாக இருக்கணும். எந்த அனுபவமே ஸ்டாட்டிக்காக இருக்கக்கூடாது. அது அன்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்டாட்டிக்காக ஒரே நிலையாக இருந்துன்னு சொன்னால் நம்ம ஆளையே உருக்குலைச்சிடும். அதனால் இது எல்லாமே ஒரு உதாரணத்துக்காக நம்ம இதை எடுத்து சொன்னோம். மற்றபடி உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லா நேரமும் நம்ம வந்து ஒரு லிவிங் ரிவராக தான் இருக்கணும் ஒழிய ஒரு தேங்கி நிற்கக்கூடிய ஒரு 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 குட்டையாக மாறிடக்கூடாது. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால் நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வேலைகளோட வேலைகளாக அந்த தியானத்தையும் இணைச்சிக்கிடலாம். அப்படி விதமான தியானங்கள் தான் 7 வகையான தியானங்கள் பண்ணுறோம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஆனால் பொதுவாக சக்திகள் கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த தியானத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடணும், அது நமக்கு தேவையில்லை. இந்த ஆனந்த அனுபவங்கள் கூட ஒரு அளவோடு வச்சுக்கிட்டால் போதும். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டால் போதும். பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இப்படி ஒரு தியானத்தோடு நீங்கள் அந்த எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி, உங்களை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையுமே உங்களை பாதிக்காது. சில தியானங்கள் நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். அது யாருக்குன்னு சொல்லி சொன்னால் சில இந்த ஓசிடி ப்ராப்ளம், மனோரீதியான டென்ஷன் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் அந்த தியானத்தில் ஈடுபட்டான்னு சொன்னால் அந்த ஓசிடி நோய்களும் குணமாயிரும். அதே நேரத்தில் அந்த டென்ஷன் உங்களை தாக்காத நிலையில் இதாயிரும். ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, இந்த மாதிரி மன இறுக்கங்கள் இருக்கிறவங்க, மனோரீதியான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாமே அந்த தியானத்தை பழகுனான்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சமநிலைக்கு வந்துடும். இந்த இத்தனை தியானங்கள் என்னென்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப காலம் பழகணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு 7 வகையான தியானத்தை சொல்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு தியானம். இப்படி நீங்கள் வந்து 7 நாள் 7 தியானத்தை பழகுனா போதும். ஒரு மாதம் மட்டும் பழகுனா போதும். அதுக்கு பிறகு நீ இந்த தியானத்தையே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த தியானம் உங்களோட சேர்ந்துவிடும், உங்கள் லைஃபோட உங்களோட சேர்ந்துவிடும். எந்தெந்த சூழ்நிலைக்கு எது தேவையோ அது தானாகவே வரும். நீங்களே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துவிடும். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை இந்த தியான முகாம் அட்டன் பண்ணி இந்த 7 வகையான தியானத்தை கற்றுக்கிட்டால் போதும். பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் இது சம்மந்தமாக இது பண்ண வேண்டியதில்லை. கற்றுக்கிட்ட பிறகுமே ஒரு மாதம் மட்டும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தியானம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்தை பொறுத்த அளவில் நீங்கள் ஒரு 5 நாள் பண்ண வேண்டிய, ஒவ்வொரு தியானத்தையும் ஒரு 5 நாள் பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளோதான். பிறகு நீங்கள் லைஃப் லாங்காக பண்ண வேண்டியதில்லை, ஒரே ஒரு மாதம்தான். எங்கிட்ட கற்றுக்கிட்டது 3-3 நாள் தான். 3 நாளில் நாங்கள் 7 வகையான தியானத்தையும் கற்றுக் கொடுத்துட்றோம். அதனால் நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்பு, நீங்கள் இந்த மாதத்துல கூட நீங்கள் அதை பதிவு பண்ணிட்டு வரலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.